ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி மார்கழி ஆறாம் நாள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, அதாவது மார்கழி மாதமும் மாதவ பெண்களும் அப்படிங்கிறதுல கடவுளை தேடி சென்ற விருந்தும் கடவுளே தேடி வந்த விருந்தும், இந்த ரெண்டு கதையை பார்க்க போகிறோம். அப்படி என்ன கதை அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? உங்கள் எல்லாருக்குமே குசேலரோட கதை தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் சுருக்கமாக சொல்லட்டுமா? கண்ணனோட சிறுவயது நண்பர் தான் சுதாமா அப்படிங்கிற குசேலர். அவர் வந்து ரொம்ப ஏழ்மையில் இருந்தாராம். அப்போ வந்து அவருடைய மனைவி சுசீலை வந்து, கண்ணன் உங்களுடைய ஃப்ரெண்டு தானே, அவர் வந்து துவாரகைக்கே ராஜாவாக இருக்கார், நீங்கள் அவர்கிட்ட போய் உதவி கேளுங்க அப்படின்னாங்களாம். கண்ணை குசேலருக்கு வந்து விருப்பமே இல்லையா. இருந்தாலும் தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக சரி போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாராம். உடனே அவங்க மனைவி வந்து, அவ்வளோ பெரிய ராஜாவை பார்க்க போகிறீங்க, கண்ணன் உங்களுடைய ஃப்ரெண்டு, நீங்கள் வந்து சும்மா போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த கொஞ்சோண்டு அவளை வந்து அவர்கிட்ட கொடுத்து, நீங்கள் இதை கண்ணங்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னாங்களாம். ஒரு ராஜாவுக்கு போய் இந்த அவளை போய் எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி அவர் வெக்கப்பட்டாராம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது தானே க கடவுளுக்கு கொடுக்க முடியும், அதனால் கடவுள் வந்து இதை மனசு அதனால் கண்ணன் வந்து இதை மனசார ஏற்றுக்குவார், நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். சரின்னு மனைவி மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த அவலை வாங்கிட்டு துவாரகைக்கு வந்துட்டாராம். அவரை பார்த்ததுமே அங்கே இருக்கிற ரா காவலர்கள்லாம் வந்து, இவர் என்ன ரொம்ப இதாக இருக்கார், இவர் எப்படி இவர் எப்படி உள்ளார விடுறது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே விடவே இல்லையாம். சுதாமா வந்திருக்காருன்னு கேள்விப்பட்டதுமே கண்ணனே ஓடி வந்து அவருக்கு பாத பூஜையெல்லாம் பண்ணி அவரை ரொம்ப சிறந்த முறையில் உபச உபசரித்தாராம். அண்ணி எனக்கு ஏதாவது கொடுத்து விட்ருப்பாங்களே, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சுதாமா வந்து ஒன்றுமே கொடுத்து விடல, நான் எதுவும் எடுத்துகிட்டு வரல அப்படின்னாங்களாம். இல்லை நீ ஏதோ எடுத்துகிட்டு வந்திருக்க மறைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் இருந்த அவலை வாங்கி அவர் ஒரு பிடி எடுத்து சாப்பிட்டாராம். அவர் சாப்பிட்ட உடனே அவருடைய கஷ்டம் எல்லாம் போயிடுச்சு அப்படிங்கிறது ருக்மிணிக்கு தெரியுமா. ரெண்டாவது பிடி எடுத்து வாயில் போடும்போது வேணாம் வேணாம் இந்த ஒரு பிடியே போதும் அப்படின்னு சொல்லி ருக்மிணி சொல்லிட்டாங்களாம். சரின்ட்டு குசேலர் வந்து கண்ணனை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு தன்னுடைய ஏழ்மை நிலையும் தனக்கு உதவி செய்ய முடியும் கண்ணங்கிட்ட எதுவுமே சொல்லாத அவர் வீட்டுக்கு வந்துட்டாராம். வீட்டுக்கு வந்து பார்த்தா அவருடைய வீடெல்லாம் மாட மாளிகை ஆயிடுச்சாம். அவங்க பிள்ளைங்களாம் புதுசு புதுசாக ட்ரெஸ் போட்டிருக்காங்களாம். அவங்க வீட்டுக்காரம்மா ரொம்ப ஜோராக இருக்காங்களாம். இதெல்லாம் கண்ணனால் தான் நடந்தது அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அமைதியாக கண்ணனோட பெருமையை நினச்சி அப்படியே ஆனந்த கண்ணீரில் இருந்தாராம். இதுதான் கடவுளுக்கு தேடி போன விருந்து. அதாவது அந்த ஒரு பிடி அவல்னாலே சுதாமாவோட வறுமையை நீக்கிட்டார். நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், இருந்தாலும் இன்றைக்கி சொல்கிறேன். மார்கழி மாதத்தில் வர முதல் புதன்கிழமை தான் குசேலர் வந்து கண்ணனுக்கு அவல் கொடுத்த தினமாக. அதனால் அன்றைய தினம் வந்து குசேலரையும் கண்ணனையும் நினச்சி நம்ம வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக. சரி, ஒரு ரெண்டு நாள் லேட்டானா என்ன, கண்ணன் ஒன்றும் கோச்சிக்க மாட்டார். அதனால் அவளோட சேர்த்து நம்மளுடைய மனசையும் கண்ணன்கிட்ட கொடுத்து எங்களுடைய வறுமையும் தீர்த்துடுப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? கடவுளை காண தன்னோட கையில் இருக்கிற சிறிய அவளை வந்து மனசார கொடுத்த சுசீலியன் அன்புக்கு கட்டுப்பட்டு கிருஷ்ணர் என்ன பண்ணார், அவங்களுடைய வறுமையெல்லாம் தீர்த்துட்டு கடவுளை தேடி போன விருந்தை பார்த்தோம். இப்போ வந்து கடவுளை விரும்பி வந்து சாப்பிட்ட விருந்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா?
இளையான்குடி மாறநாயனார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாராம். ஆனால் தினமுமே வந்து சிவனடியார்களுக்கு உணவு கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு தான் அவர் சாப்பிடுவாராம். இந்த மாதிரி அவர் நிறையா வந்து அன்னதானம் பண்ண பண்ண அவருக்கு வந்து ரொம்ப ஏழ்மையாயிருச்சாம். அந்த ஏழ்மையில் கூட அவர் வந்து தினமும் ஒரு சிவனடியாருக்காவது அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருந்தாராம். சிவபெருமான் வந்து இவரை எப்படியாவது நம்ம சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து பயங்கரமாக மழை வர வச்சுட்டாராம். இவர் வந்து அன்னைக்கு காலையில் தான் போய் நெல்லெல்லாம் விதைச்சிட்டு வந்திருக்காரு வயலில். சரி, மழை வேறு இப்படி வருதே, இந்த மழையில் வந்து விதைச்ச நெல்லெல்லாம் வேற மேலே வந்துருமே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்களாம். அந்த சமயம் பார்த்து சிவபெருமான் வந்து ஒரு சிவனடியார் வேஷத்தில் அவங்க வீட்டுக்கு வந்தாராம். வந்ததுமே வந்து சிவனடியாரை பார்த்தது இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சாம். அவர் வந்து அவருக்கு தலை தோட்டுறதுக்கு எல்லாம் துணியெல்லாம் கொடுத்து உக்காருங்க அப்படின்னதுமே உடனே அந்த சிவனடியாரை வந்தவர் என்ன பண்ணிட்டாரு, எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது அப்படின்னாங்களாம். கவலையாக படாதீங்க, உங்களுக்கு சுட சுட சாப்பாடு ரெடி பண்ணி போட்டுறேன், நீங்கள் கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி கிட்ட போய் சொன்னாராம். இந்த மாதிரி ஒரு சிவனடியார் ரொம்ப பசியாக வந்திருக்காரு, அவருக்கு நம்ம ஏதாவது கொடுக்கணும், ஏதாவது செய்ய அப்படின்னாங்களாம். உடனே அந்த அம்மா வந்து பகலாக இருந்தால் கூட பக்கத்தில் யாருக்கிட்டையாவது வாங்கியாவது செஞ்சு போடலாமே, இந்த இரவு நேரத்தில் நம்மக்கிட்ட அவர் கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லையே, என்ன பண்ணுறது அப்படின்னாங்களாம். இவரும் யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த வீட்டுக்காரம்மாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சாம். காலையில் தானே நம்ம நெல் வயலில் நெல் விதைச்சோம், இந்த மழைக்கு வந்து அந்த நெல்லெல்லாம் மேலே மிதந்துட்டு வரும், நீங்கள் போய் அதெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க, நான் அதை குத்தி அரிசியாக்கி நான் வந்து சாப்பாடு செஞ்சிடறேன் அப்படின்னாங்களாம். மனைவியோட அறிவு திறமையை பார்த்துட்டு இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சாம். உடனே அந்த மழையிலையும் பொருட்படுத்தாமல் போய் அந்த விதை நெல்லெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து அந்த அம்மாட்ட கொடுத்தாங்களாம். அந்த அம்மா வந்து அடடா அடுப்பு எரிக்க விறகு இல்லையே அப்படின்னாங்களாம். உடனே இவர் என்ன பண்ணார், அவங்க வீட்டு கூரையவே எடுத்து அந்த அம்மாட்ட கொடுத்து விறகு கொடுத்துட்டாராம். அந்த அம்மாவும் அது விறகா வச்சு அரிசியை சாப்பாடு செஞ்சுட்டாங்களாம். அப்புறமேட்டு தோட்டத்தில் இருந்த கீரையெல்லாம் பறித்து கீரையெல்லாம் பொரியல் பண்ணி அந்த சிவனடியாரை எழுப்பி அவருக்கு அமுது படைச்சாங்களாம். மனம் கோணாமல் ரெண்டு பேருமே வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே வந்து கடவுளுக்கு கொடுத்ததுமே சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரு, பார்வதி தேவியோட அவங்களுக்கு காட்சி கொடுத்து அவங்களுடைய வறுமையை நீக்கி இதே மாதிரியே நீ வந்து எப்பவும் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு குபேரன் அளவிற்கு செல்வம் கொடுத்தாராம் அவருக்கு. இந்த ரெண்டு கதையிலிருந்து என்ன தெரியுது? சுசீலையின் அன்பும் இளையன் மாறநாயனார் அவங்களுடைய மனைவியோட அன்பும் தெரியுது. தன்கிட்ட வறுமையாக இருந்தாலுமே கடவுளுக்கு நம்மளால் முடிஞ்சதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேருமே மனசால நினச்சதுனால தான் அவங்களுடைய வறுமையை போடுது. அதே மாதிரி நாமளும் நம்மளுக்கு வறுமையாக இருந்தாலுமே மனசார அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சோம் அப்படின்னாக்கா கடவுள் வந்து நம்மளுடைய வறுமையை நம்ம கேட்காமையே போக்கிடுவார். நல்லா இருக்குது தானே ரெண்டு கதை? இதே மாதிரி இன்னும் நிறையா பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.